ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆண்டவர் இயேசுவினுடைய இறைவாக்கு இன்று கடைசி நாட்களை பற்றி இருக்கிறது. குறிப்பாக கோவிலை பற்றி அவர்கள் பேசிக்கொண்டு பெருமை அடித்து கொண்டிருந்த போது, இந்த கோயில் ஒரு காலத்தில் கல்லில் மேல் கல்லிராதபடி அழிந்து போகும் என்கிறார். இந்த சமயங்களில் ஏமாறாதபடி பார்த்து கொள்ளுங்கள். எதை பற்றி ஏமாறாதல் பார்த்து கொள்ள வேண்டும்? உண்மைக்கு மாறாக மனிதர்கள் பேசுவார்கள். பொய்களையே தங்கள் வாழ்க்கையில் பேசிக்கொண்டிருப்பார்கள். நேர்மையாகவும் உண்மையாகவும் பேச மறுப்பார்கள். கடவுளின் சார்பாக நிற்பதற்கு தயாராக இருக்க மாட்டார்கள். இயேசுவினுடைய வார்த்தைகளை கேட்க அவர்கள் தயங்குவார்கள், மறுப்பார்கள். இயேசுவின் வார்த்தைகளை கேட்பவர்களை தண்டிப்பார்கள். இயேசுவின் வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்பவர்களை அவர்கள் கொலை செய்வார்கள். இதுதான் இயற்கை. எப்பொழுதும் நன்மைக்கும் தீமைக்கும் இடையே கலகம் இருந்து கொண்டே இருக்கும். இயேசுவினுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு பதிலாய் அழிவுக்குரிய வார்த்தைகளை கேட்க உலகம் சொல்லும். அதை கேட்கவில்லை என்றால் உலகம் நம்மை வெறுத்து ஒதுக்கும். இந்த கோவிலை பற்றி, இந்த இறைவாக்கை பற்றி நம்முடைய திருத்தந்தை 16ஆம் ஆசீர்வாதப்பர் பேசுகின்ற போது, கடவுள் மறைபொருள் வழியாய் வித்தியாசமான மறைந்த நிலையிலே இந்த உலகத்தில் தான் வாழ முடிவெடுத்த கடவுள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு எரிபலிகளையும் பாவம் போக்கும் பலிகளையும் இனி முதற்கொண்டு அவசியமில்லை. எனவே அந்த இடத்தில் கடவுள் தான் வாழுகின்ற இல்லமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை என்று முடிவு செய்து தான் வாழுகின்ற இல்லத்தை வேறொரு இடத்திற்கு மாற்றுகிறார். அதுதான் திரு அவை, கிறிஸ்தவர்கள் கூடியிருக்கின்ற சபை, கிறிஸ்தவர்களின் மனது, உள்ளம். இந்த உள்ளத்தில் கிறிஸ்தவர்கள் வாழுகின்ற இல்லத்தில் கூடியிருக்கின்ற சபையில் கடவுள் வாழ திருவுளம் கொண்டார். மேகத்தூணாகவும் நெருப்புத்தூணாகவும் வந்திறங்கிய கடவுள் ஆபிரகாமை பிள்ளையை ஒன்றும் செய்யாதே என்று சொல்லி தடுத்து நிறுத்திய அந்த கடவுள், அதே இறைவன் இன்றும் வாழ்கிறார். இன்றும் மேகத்தூணாகவும் நெருப்புத்தூணாகவும் நம்மிடையே வாழ்கிறார், நம் உள்ளத்தில் வாழ்கிறார். கிறிஸ்தவர்கள் வாழுகின்ற சபையில் வாழ்கிறார். நல்லவர்கள் கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்கின்ற எல்லார் மத்தியிலும் அவர் வாழ்கிறார். ஏழைகள் மத்தியில், கைவிடப்பட்டவர்கள் மத்தியில் இன்றும் கடவுள் வாழ்கிறார். இந்த இறைவனை தரிசிக்கவே கிறிஸ்துவ குழுமம் திரு அவை இருக்கிறது. எனவே திரு அவையின் உறுப்பினர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் தீபத்தினுடைய பல்வேறு கதிர்களாய் உலகம் முழுவதும் பரவ வேண்டும். கடவுளின் கதிர்களாய் ஒளியாய் வாழ வேண்டும். எனவே ஆண்டவர் இன்றும் தொடர்ந்து சொல்லுகிறார், ஏமாறாதபடி பார்த்து கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் பெயருக்கும் உண்மைக்கும் எதிராக பேசிக்கொண்டே இருக்கின்ற மனிதர்களை பார்த்து ஏமாறாதபடி பார்த்து கொள்ளுங்கள். இறுதி வரை நிலைத்திருக்கிறவன் பேறு பெற்றவன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள் நம்மை இறுதி வரையில் கடவுளின் பிரசன்னத்தில் நிலைத்திருக்க அருள் வேண்டுவோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களுக்கு தந்த கொடைகளுக்கு நன்றி, வல்லமைக்கு நன்றி, ஆசீர்வாதங்களுக்கு நன்றி. நீர் எங்களோடு தங்கும் ஆண்டவரே. வான்படைகளின் ஆண்டவராய் அன்று கூடாரங்கள் மேலும் பாலைவனத்திலும் கடலிலும் காற்றிலும் நெருப்பிலும் வந்திறங்கிய ஆண்டவரே, இன்று விசுவாசம் கொண்டோர் மத்தியில் வந்து தங்குவதற்கு நீர் விருப்பமாயிருக்கிறீரே ஆண்டவரே. உமது தெய்வீக வல்லமை எங்களோடு இருக்கின்ற போது நாங்கள் வெற்றி பெறுவோம். ஆண்டவரே, நீர் ஏன் எங்களோடு போர் புரிய வரவில்லை என்று கேட்கின்ற சங்கீத ஆசிரியரைப் போல நாங்கள் எங்களுடைய போராட்டத்திலே போர் புரிகின்ற போது எங்கள் படைவீரர்களோடு எங்கள் எண்ணங்களோடு நீர் வாரும் இயேசுவே. அப்போது படைகளின் ஆண்டவராகிய நீர் எங்களோடு இருக்கின்ற போது எங்களை எதிர்த்து நிற்கக்கூடியவன் யார் என்று நாங்கள் கேட்போம். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.